சேனலு சேனல் பண்ணோம், பிரேக்கிங் பிரேக்கிங் நியூஸ், அப்புறம் வாரம் சிறப்பு.
அது வரும். வாய்மை குரல் பத்திரிகை வந்து சிறப்பாக செயல்படும். மக்களுடைய குறைகளை வந்து மக்கள் சார்ந்த குறைகளுக்கு நம்ம என்றைக்குமே குரல் கொடுப்போம். அது அரசு அலுவலகமாக இருக்கிற குறையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு சேர வேண்டிய சேவைகள், மக்களுக்கு சேர வேண்டிய நலத்திட்டங்கள் வந்து மக்களுக்கு சேர்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம பண்ணித்தரோம் பண்ணித்தரலாம். அதே மாதிரி மக்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஒரு எடுத்து சொன்னீங்கன்னா அந்த கோரிக்கையை நம்ம மேலும் பத்திரிகை எழுதி செஞ்சு கொடுக்கலாம். நிறையா நம்ம பத்திரிகை மூலமாக நிறையா கிராமங்களில், நிறையா மாவட்டங்களில் வந்து மின்சாரம் பற்றி, மின்சார பிரச்சனை, தெருவிளக்கு பிரச்சனை, ரோடு பிரச்சனை, ஸ்கூல் பிரச்சனை இதெல்லாம் நிறையா செஞ்சு கொடுக்குறோம். அதெல்லாம் வந்து நாங்கள் வெளியில் இந்த மாதிரி செஞ்சோம்னா சொல்கிறதே கிடையாது. அந்த மாதிரி இல்லை, சைலண்டாக நம்ம வேலையை கடமையை செய்வோம். மக்களுக்கு ஒரு பாலமாகவும் அரசுக்கும் மக்களுக்கும் ஒரு பாலமாக நம்ம இருந்து செயல்படணும். அதே மாதிரி அரசு செய்யக்கூடிய நலத்திட்டங்களையும் நல்ல விஷயங்களையும் மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். ஒரு நல்ல பண்ணிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நிருபராக இருக்காங்க. அவங்க பத்திரிகை வந்து அரசு அலுவலகமாக கொண்டு சேர்க்கிறாங்க. இது மாதிரி நிறையா ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, கடினமாக உழைக்கிறாங்க. எல்லாமே ஃப்ரீலான்சராக சேவை மனப்பான்மையோடு தான் செய்கிறாங்க. அதை வந்து எல்லாருமே இன்றைக்கி பத்திரிகைன்னு பார்த்தாவே யாருக்கும் சம்பளம் கொடுத்து செய்ய முடியாத சூழல் இருக்குது. அவங்களே இப்போ அவங்களே சொந்த வண்டியில் பெட்ரோல் போட்டு சுற்றி அலைஞ்சு இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு இது ஒரு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான். பத்திரிகையில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு அதிகாரி பார்க்குறது, அவங்க பார்க்கும்போது அந்த புக்கு ஒரு சந்தோஷம். அவங்க அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பத்திரிகை நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பத்திரிகையில் வாழ்வாதாரம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது அரசு வந்து இந்த மாதிரி சிறு சிறு பத்திரிகைகளை பார்க்கணும். சின்ன பத்திரிகை பெரிய பத்திரிகைலாம் எதுவுமே கிடையாது. பேனா ஒரே பேனா தான், யார் எழுதுனாலும் எழுதும். அதனால் பெரிய பத்திரிகை எழுதுனாலும் எழுதணும், சின்ன பத்திரிகை எழுதுனா எழுதாது அப்படிங்கிறதா இல்லை. எல்லாமே பத்திரிகை தான். மாத இதழ்னா கம்மி, டெய்லி தான் பவர் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்திய அரசாங்கம் இது வந்து டெய்லினா என்ன, மந்த்லினா எல்லாம் ஒன்று தான். அதனால்.
வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வோடும் எப்போதும் சமுதாயத்தில் நல்ல பேரோடும் புகழோடும் இளைஞர்கள் வந்து இன்றைக்கி கஞ்சா போதை பழக்கத்துக்கு அதிகமாகாமல் அவங்களுடைய வாழ்க்கையை தன் சொந்த தாய் தகப்பனை நினச்சி பார்த்து அவங்க எப்படி நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்றினாங்க, அதனால் வந்து அவங்க பேச கேட்கறது நல்ல விஷயங்களாக இருக்கணும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். நம்ம மீடியா மீடியா பேர் சொல்லுங்கள், Chennai media, R C media அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Chennai media news, R C media news ரெண்டுமே.
சின்ன சின்ன கலைஞர்கள் மாதிரி சின்ன சின்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருப்பார், அதாவது புதிய முகங்களாக இருந்தால் பழைய முகங்களாக மாற முடியும். எடுத்ததே ஒரு சூப்பர் ஸ்டாரால் யாரும் வர முடியாது. புதுசாக வரவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். சின்ன மீடியா பெரிய மீடியா இல்லாமல் எல்லா சேனலும் பாருங்கள். நீங்கள் ஆபாசமாக எவ்வளவோ பேர் பண்ணுறாங்க, அதை வந்து லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல கருத்துக்கள் தான் நிறைய நடிகர்கள் வந்து அவங்க தொழில் ரீதியாக அவங்க பேசுவாங்க. மற்றபடி நம்ம பத்திரிகைக்காரங்களாம் மக்களுக்கு சேவை மனப்பான்மையோடு நம்ம பேசுவோம். அந்த விஷயங்களை கொஞ்ச நேரம் தள்ளி விடாமல் பார்த்து என்ன ஏதுங்கிறது மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். அந்த இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த வாய்மை பத்திரிகை மற்றும் வானவில் செய்தி பத்திரிகை அலுவலகம் ஓப்பன் திருவிழா வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மற்றும் நம்முடைய நிர்வாக ஆசிரியர் வசந்த்குமார் மற்றும் இன்னைக்கு வந்து திருவண்ணாமலை வந்து போன்ற எல்லா மாவட்டத்திலும் வந்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம். வயசு.
Super sir.